நல்லா இருக்குது, பார்க்கலாம். குழந்தைங்களோட பார்த்தா இன்னும் நல்லாயிருக்கும். ஃபேமிலியோட பசங்களாம் வந்தால் நல்லாயிருக்கும், அவங்களுக்குலாம் என்ஜாய் பண்ணுவாங்க.
ஃபேமிலியோடு வந்து ஒரு 3 மணி நேரம் ஜாலியாக என்டர்டெயின் பண்ணிட்டு போகிறதுக்கு ஒரு நல்ல படம் வந்து. sathish வந்து இப்படி பண்ணுவாரான்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணல, நான் பண்ணல. அவர் வந்து காமெடி பண்ணிகிட்டு இருப்பார், சும்மா கவுண்டர்ஸ் கொடுத்துட்டு இருப்பாருன்னா இந்த படத்தில் நல்லாவே பண்ணியிருக்காரு. ஒரு ஹீரோவாக அவரை பார்க்கலாம் இந்த படத்தில். அவ்வளோ டான்ஸ் உண்மையிலே இந்த படத்தில் நல்லா பண்ணியிருக்காரு. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல அவர் இப்படி ஆடுவாருன்ட்டு, ஆனால் சூப்பராக பண்ணியிருக்காரு.
வணக்கம். ஸோ naai sekar இன்றைக்கி ரிலீஸ் ஆகிருக்கு. என்னதான் எங்களுக்கு வந்து டீமில் எல்லாரும் பார்த்து நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொன்னாலும் அது நம்ம வீட்டு குழந்தைய நம்மளே பாராட்டிக்கிற மாதிரி தான். அந்த குழந்தை என்ன பண்ணாலுமே நமக்கு க்யூட்டாக தான் தெரியும். ஸோ அதெல்லாம் தாண்டி இன்றைக்கி ப்ரெஸ்ஸில் எல்லோரும் படம் பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு உண்மையிலேயே எல்லோரும் ரொம்ப மனசார பாராட்டிட்டு போனாங்க. கிட்டத்தட்ட எங்களுக்கு அதான் ஒரு எக்ஸாமில் பாஸ் பண்ண ஒரு ஃபீல் தான் எனக்கு, டைரக்டருக்கு, ஹீரோயின், எல்லா பவித்ராக்கு எல்லாருக்குமே. மனசார அவர்கள் சொல்லும்போது எங்களுக்கு ரொம்ப நாங்கள் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுமோ அந்த வேர்டு எல்லோரும் சொல்லிட்டு போனாங்க. குழந்தைங்க அண்ட் ஃபேமிலி ஆடியன்ஸை பிடிச்சிட்டிங்க, இந்த படம் பாருங்கள், அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுதான் எங்களோட டார்கெட்டாகவும் இருந்தது. அண்டு தனித்தனியாக பாராட்டிட்டு போனாங்க. அந்த டாகோட அந்த டைலாக் பேசுகிறதா இருக்கட்டும், அண்டு நான் அந்த டான்ஸ் ஆடினது, அண்டு டாகா பண்ணது எல்லாமே ரொம்ப நல்லா சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பார்க்குற எல்லாரும் நீங்களும் வந்து கண்டிப்பாக பார்த்தா உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். தேட்டரில் வந்து பாருங்கள். சொன்ன மாதிரி தான் மாஸ்க்லாம் போட்டுக்கிட்டு சேஃப்டியாக வந்து பாருங்கள். நிச்சயமாக நான் சேஃப்டியாக அவ்வளோ தூரம் வரணுமா அப்படின்னு கேட்டால் அதுக்கு கண்டிப்பாக படம் ஒர்த்தாக இருக்கும். ஸோ தேட்டரில் பாருங்கள், என்ஜாய் பண்ணுவீங்க. Love you all. எப்பவுமே ஸ்க்ரீன் எல்லாருக்கும் ஷேர் பண்ணணுன்றது தான் ஒரு நடிகராக அவரோட இதுவாகவே இருக்கும், நம்ம எல்லாரோட இதுவாகவே இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது என்னோடய வேலை அந்த நான் டாகா பண்ணுறதுன்றதை நான் நல்லா பண்ண தான் நம்புகிறேன். பட் சுற்றி இருக்கவங்க எல்லாரும் தான் அந்த உண்மையிலேயே நீங்கள் சொன்ன மாதிரி தான் அந்த கிஷோர், டைரக்டர் கிஷோரே என்னோட அந்த ஃப்ரெண்டு கேரக்டராக பண்ணியிருப்பார். நான் தான் சொல்லிகிட்டே இருப்பேன், இப்போ ஒரு வேளை சிவகார்த்திகேயன் வந்து இந்த naai sekar ரோல் பண்ணியிருந்தாருன்னா நான் பண்ண வேண்டிய ரோல் தான்டா இது அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லி இதுவாக பண்ணிகிட்டு இருந்தேன். அண்டு நீங்கள் சொன்ன மாதிரி தான் சங்கர் கணேஷ் சார் சூப்பராக பண்ணியிருக்காருன்னு சொன்னாங்க. அண்டு மாறன், லொள்ளு சபா மாறன் அவரையும் நிறைய பேர் ஸ்பெசிஃபிக்காக சொல்லிட்டு போனாங்க. ஸோ ஸ்க்ரீன் எல்லாருமே ஷேர் பண்ணி பண்ணணுன்றது தானே சினிமா, ஒரு கூட்டு முயற்சி தானே, அதுதான். இன்னும் எல்லாருமே ஸ்பெசிஃபிக்காக சொல்லிட்டு போன அந்த விஷயம் வந்து மிர்ச்சி சிவா வந்து டாகுக்கு டப்பிங் பேசினது தான் அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது படம் பார்த்த உடனே. பட் மக்கள் எல்லாரும், ஐ மீன் ப்ரெஸ்ஸில் எல்லாரும் சொல்லும்போது இன்னும் சந்தோஷமாக இருக்குது. ஸோ உங்களை நம்பி படத்தை இறக்கியிருக்கோம், நீங்கள் எங்களை வந்து ஏற்றி விடுங்க. Thank you.
நாயை வச்சு ட்ராவல் ஆகிருக்கு. நம்ம இதில் பார்த்ததெல்லாம் நாய் வந்து ஏதாச்சும் வேலை செய்கிற மாதிரி அந்த மாதிரி தான். இதில் வந்து நாய் மனுஷன் அவ்வளோதான். அவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒரு சேஞ்ச் நடந்தால் எப்படி இருக்குன்றது மட்டும்தான்.
ஹீரோயின்ஸ்லாம் ரோல்ஸ் வந்து அவ்வளோவா இல்லை. ஸோ ஃபுல்லாக வந்து sathish வராரு, ப்ளஸ் அந்த நாய் இருக்குது, லேப்ரடார் நாய் இருக்குது. ப்ளஸ் பாலா வந்திருக்காரு, அவர் சும்மா ஒரு 2-3 சீன்ஸில் வராரு. ப்ளஸ் வந்து ஒரு எப்பயும் போல் ஒரு villain group, comedy villain group இருக்காங்க. ஸோ அவங்க வந்து ஆஸ் யூஷுவல் வந்து அந்த கிட்னாப் பண்ணுறதுலாம் காமெடியாக பண்ணி ஃபைனலாக போலீஸ் வந்து இதெல்லாம் நல்லா இருக்குது ஆக்சுவலாக, பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு படம்னாலும் நல்லா தான் பண்ணியிருக்காங்க அவங்க. போக போக தான் அவங்களோட மொத்தமாக அவங்க வந்து சென்டிமெண்ட் எல்லாத்தையுமே இதில் காட்டல, சும்மா ஒரு கேஷுவலாக ஒரு சின்ன ஹீரோயின் எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி தான் காட்டியிருக்காங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க பவித்ரா லக்ஷ்மி. இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். முதல்ல நான் நடித்த படம் நாய்சேகர், என்னோட தமிழில் முதல் படம். தேட்டரில் ரிலீஸ் ஆயிருக்கு. கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் தேட்டரில் வந்து படம் பார்க்கணும். ஃபேமிலியோடு வந்து படம் பாருங்கள். மொத்த குடும்பமும் என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு படமாக தான் இது அமைஞ்சிருக்கு. பொங்கல் அன்னைக்கு படம் ரிலீஸ் ஆகுறது, யார் படம் ரிலீஸ் ஆனாலுமே ஹைப்பர் ஆகும். என்னோட படமே ரிலீஸ் ஆயிருக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிச்சயமாக தியேட்டர் வந்து பாருங்கள். வரும்போது கோவிட் மெஷர்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு வந்து பாருங்கள். இது வரைக்கும் பார்த்த எல்லாருமே ரொம்ப பாசிட்டிவாக தான் சொல்லியிருக்காங்க. நான் 2-3 ஷோ நானும் உட்காந்துருந்தேன். பயங்கரமாக என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க. குக் வித் கோமாளி அஃப்கோர்ஸ் ரொம்ப பெரிய டேர்னிங் பாயிண்ட் லைஃப்பில் அது. ஆல்வேஸ் வெரி தேங்க்ஃபுல். அண்ட் அவங்க எனக்கு கொடுத்த மேடையை நான் கரெக்டாக கொண்டு போயிருக்கேன்னு நம்புகிறேன்.
அனிருத் ஒரு சாங் வருதுன்னு நினைக்கிறேன். மேபி அவர் கொஞ்சம் வெக்ஸாக இருக்கும்போது ஒரு சாங் ஒன்று வருது. அது நல்லா இருக்குது ஆக்சுவலாக, பார்க்கலாம். கண்டிப்பாக ஃபேமிலியோட குழந்தைங்களோட வந்து பார்த்தா நல்லாயிருக்கும்.
படம் நல்லா இருந்தது ப்ரோ, சூப்பராக இருந்தது. sathish பயங்கரமாக பண்ணியிருக்காரு. பவித்ரலட்சுமி சூப்பராக பண்ணியிருக்காரு. படம் ஓடுறது ஓடணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். மியூசிக்கும் நல்லா இருந்தது, பாட்டும் சூப்பராக இருந்தது. ஓரளவு சூப்பராக இருந்தது ப்ரோ. ஆனால் நல்லா இருந்தது. இந்த கேரக்டர் வந்து அவர் தான் செட் ஆவார். ஆனால் சத்தியமாக இந்த கேரக்டருக்கு அவர் தான் செட் ஆவார். சூப்பராக பண்ணியிருந்தார், எந்த ஒரு குறையும் இல்லாமல் பண்ணியிருந்தார்.
இந்த படத்துக்கு அந்த டைட்டில் தான் கரெக்டாக இருக்கும், வேறு எதுவுமே செட் ஆகாது. sathish ஓகே, நல்லா பண்ணியிருக்காப்ல. சென்டிமெண்ட் நாய்க்கும் சதீஷ்க்கு உண்டான சென்டிமெண்ட்டு கொஞ்சம் நல்லா இருக்குது. ஃபேமிலியாக வந்து பார்க்கலாம், அவ்வளோதான். அப்பப்போ கொஞ்சம் போர் அடிக்கும். அப்புறம் காமெடி சீன்ஸ் வந்து எல்லாமே இது பண்ணும். சாங் ரெண்டு சாங் தான், பட் ஒரு சாங் ரொம்ப நல்லா இருக்குது.
பார்க்கலாம், ஒரு வாட்டி பார்க்கலாம். ஃபேமிலியோட பார்க்கலாம். இப்போ நாங்கள் உள்ளே போனால் யாருமே இல்லை. அது ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அவர் பண்ணுறதுனால யாரும் வரமாட்டாங்க. ஆனால் இன்னும் ஒரு 1 வீக் கழிச்சு நல்லா போகலாம். எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு கூட நல்லா போகலாம். அவர் பேர் சேகர், நாயாக மறந்தாலும் நாய் சேகர், அவ்வளோதான்.
இது ஃபன்னு ப்ரோ. அது அவர் எப்போவுமே என்ன பண்ணுவாரோ அதே தான். அந்த டாக் அவர் வாய்ஸ், அவர் நடிக்கும் போது என்ன பண்ணுவாரோ அந்த டாக் வாய்ஸுக்கும் அதே தான் கொடுத்துருக்காரு. லாஜிக் இல்லாமல் படத்தை பார்க்கணுன்னு நினச்சிவாங்க, கன்ஃபார்ம் படம் நல்லாயிருக்கு.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் கிஷோர் ராஜ்குமார். நாய்சேகர் படத்தோட டேரக்டர். இந்த படத்தில் ஒரு சின்ன கேரக்டரும் பண்ணியிருக்கிறேன். இப்போ தான் ப்ரெஷ் ஷோ முடிஞ்சுது. உண்மையிலேயே உள்ள ரெஸ்பான்ஸ் நான் எதிர்பார்க்கல. ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ப்ரெஸ்ஸில் சொல்கிறது தான், அந்த வேர்டு தான் வெளியே போய் மக்களை எல்லாருமே கூப்பிட்டு வருமே. அவங்க எழுதுனனால தான் எல்லா படங்களும் இன்றைக்கி இருக்க டாப் டேரக்டர், டாப் ஆக்டர்ஸ் எல்லாமே அப்படி இருந்திருக்காங்க. அதே மாதிரி ரெஸ்பான்ஸ் என் படத்துக்கு கிடைக்கும்னு நான் எதிர்பார்த்தேன். இவ்வளோ இருக்குன்னு எதிர்பார்க்கல. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ எல்லாருமே வந்து படம் பாருங்கள், தேட்டர்ஸ்க்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இல்லை, இந்த கதையை 2017லேயே நான் எழுதி முடிச்சிட்டேன். அப்போவே வந்து நாய்சேகர்னு டைட்டில் தான் இருக்கும். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா சிவகார்த்திகேயன் அண்ணாக்கு எப்படி வருத்தப்படா வாலிப சங்கம் அப்படின்ற மாதிரி இருந்ததோ, இப்போ எல்லாருமே என்ன ஒரு லெஜண்ட், வடிவேல் சார் லெஜண்ட்டு, அவருடைய ஏதாவது ஒரு டைலாக் இருந்தால் நம்ம படம் கொஞ்சமாவது அட்டென்ஷன் கிடைக்காதான் அந்த டைட்டில் வச்சது. கிட்டத்தட்ட நாங்கள் படம் முடிச்சிட்டோம். டப்பிங் ஸ்டேஜில் இருக்கும்போது தான் அந்த மாதிரி சார் சொன்னார். 100% நாய் சேகர்னாலே வடிவேல் சார் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அது நாய் சேகர்ன்ற கேரக்டர் அது வந்து அவர் பண்ணது. இது வந்து நாய் அண்டு சேகர் வேறு வேறு, கதையே டோட்டலாக வேறு. அண்டு கொடுக்கக்கூடாதுன்ற எண்ணம் எதுவுமே கிடையாது. கிட்டத்தட்ட படத்தில் அவ்வளோ வச்சுட்டோம். அதனால தான் ஒரு இக்கட்டான சூழ்நிலை மாட்டிக்கிட்டோம். ஏன்னா ஏஜேஸ் என்டர்டெயின்மெண்ட்டும் வடிவேல் சார் வச்சு படம் பண்ணிக்க, அவங்களும் ஃப்ரெண்டு தான். வடிவேல் சார் யார் தான் ஃபேனில் டெய்லி வாட்ஸ்அப் ஸ்டிக்கர் வரைக்கும் அவர் தான் இருக்கிறாரு.
அப்படி ஒரு சூழலில் மாட்டின்லாம் கொடுக்க முடியல. நான் வடிவேல் சாரே படம் பார்த்தேன்னா கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவார். அண்டு வடிவேல் சார் படத்துக்கு வடிவேல் சார் தான் க்ரௌட் புள்ளிங்க. அவருக்கு டைட்டில் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் எங்களை மாதிரி படத்துக்குலாம் அவருடைய சின்ன பிளெஸிங் தான் கிடைக்கும். அதனால தான் இந்த டைட்டிலை விட்டு கொடுக்க முடியாத நிலைமை ஆயிடுச்சு.
sathish நல்லா பண்ணிருக்கான். சதீஷோட நாய் அதிகமாக ஸ்கோர் பண்ணிக்கிறான்.